சொல்லிக்கிட்டே இருக்கேன், கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு. எங்கே ஃபாலோ பண்ணீங்க? சினிமா பார்க்குறது, சீரியல் பார்க்குறது, பிக் பாஸ் பார்க்குறது, Vijay பற்றி செய்தி பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு ஓட்டர் லிஸ்ட்டை பார்க்கணும், நம்ம பேர் இருக்குதா இல்லையான்னு.
பிக் பாஸ்
சத்தம் இல்லாமல் நீக்கியிருப்பாங்க. அது யார்? மாநிலத்தில் தான். ஆனால் இவர்கள் அங்கே கை காட்டுவாங்க. சத்தம் இல்லாமல் சேர்த்துருப்பாங்க. நம்ம வீட்டு அட்ரஸ்லேயே 50 பேர் இருப்பான், இருக்கிறாங்க.
எப்பா.
அந்த மாதிரிலாம் இருந்திருக்குது. சினிமாவுக்கு போனால் அதில் வந்து நீங்கள் லோகி அவருடைய இது இப்படி இருக்கும், அது இந்த படத்தில் இல்லை, இவ்வளோ டீகோடு பண்ணுறான். டேய், உன் வாக்காளர் பட்டியல உனக்கு அட்டை இல்லையே, செக் பண்ணியாடா? லோகி என்ன பண்ணா என்ன, உனக்கு என்ன பண்ணிட்டான் பாத்தியா? பாஜக நீக்கிட்டான் பாத்தியா?
ம். இதனால திமுகவுக்கு என்ன சார் பிரச்சனை? எதனால எதிர்க்காங்க அதை?
ரொம்ப சிம்பிளுங்க, இது வழக்கமான நடைமுறை.
ம்.
மும்மொழி வந்தால் திமுக என்ன பிரச்சனை?
தமிழ் அழிஞ்சிருன்ற ஒரு பிரச்சனை.
எப்படியா இப்போ மட்டும் தமிழ் வாழ்தா? ஏங்க என்னை திட்டுற பாதி ஐடிவிங்காரன் தங்கிலீஷில் தான் திட்டுங்கிறான். டேய் டிஏஐ நாயே NAYA. இவனுக்கு உருட்டுற உருட்டு இருக்குது. நாளைக்கே எல்லாரையும் பிடிச்சி அடுத்த தேர்தல் வருதுல, இந்த தேர்தலுக்குள்ளே ஒரு 10 லட்சம் பேர் முகாமில் இருப்பாங்க. ஐயா அப்படின்னு டெய்லி இரு கஞ்சி ஊற்றுவாங்க. திமுகக்குள்ளேயே ஸ்லீப்பர் சில எவனோ அதிமுகவோ யாரோ.
ஆ. எவ்வளோ?
அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த தூய்மை பணியாளர் பிரச்சனை நடக்கும்போதே தலைவரை கூலிப்படம் போகலாம் அப்படின்றான்.
ம். குறிப்பா
எடப்பாடி பழனிசாமி சொல்லும் எதையும் மக்கள் நம்ப மாட்டார்கள். மக்கள் யார்? பின்னாடிக்கிறாங்க தகுராம்பர் தான். தலைவரை நம்பவே மாட்டோம், தலைவரை நாங்கள் நம்பவே இல்லை.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான அப்துல் முத்தலீப் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து திடீர்னு இப்போ எஸ்ஐஆர்ன்ற ஒரு விஷயம் வந்து Tamilnadu க்குள்ளேயும் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஏன் சார் திமுக காரங்க எல்லாருமே கொந்தளிக்கிற எடப்பாடி ஸ்டாலின் அவர்கள் வந்து இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி மக்கள் எல்லாத்தையுமே பீகார்லேருந்து நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் விஷயத்த சொல்கிறாரு சார்.
ம் ம் என்ன சாரா?
எஸ்ஐஆர்.
யார் அந்த சாரா? என்ன புயலா இங்கே வந்து அதை பண்ணுறதுக்கு?
ம்.
ஏங்க வழக்கமாக நடக்கிறத அவங்க ஒரு பேர் வச்சுக்கினாங்க, அவ்வளோதாங்க. தேர்தல் சீர்திருத்தம்னு ஒன்று இருக்குது. தேர்தல் இதில் வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க.
ம்.
அதில் பேர் நீக்கம், சேர்த்தல், முகவரி மாற்றம் எல்லாமே இருக்கும். இறந்து போனவங்க பேர் நீக்குதல், புதுசாக சேர்றவங்க, அப்புறம் முகவரி மாற்றம், முகவரி மாற்றத்துலேயே தொகுதிக்குள்ளே மாற்றம், வேறு தொகுதி மாற்றம், வேறு மாவட்டம் மாற்றம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்.
ம். ஆ.
எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி நம்ம ஆவணங்கள் கொடுக்கணும். இப்போல்லாம் ஆன்லைன்லேயே வந்துடுச்சு. நான்லாம் ஆன்லைன்லேயே போட்டு எடுத்துட்டேன்.
ம்.
முகவரி மாற்றினேன், ஆதார் மாற்றினேன். ஆதாருக்கு வீட்டு அக்ரிமெண்ட்டை கொடுத்தேன், ஆதார் மாறி வந்துடுச்சு. அதை வச்சு அப்ளை பண்ணேன், இது ஓட்டர் ஐடி வந்துச்சு.
ஓட்டர் ஐடி வந்துருச்சு.
முன்ன இப்படி இருந்தது, இப்போ இப்படி இருக்குது, புதுசு வந்துடுச்சு.
இப்படி இருக்கு.
இப்போ அதை வச்சு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் மாற்றணும்.
ம். ம்.
அதில் நீக்கினதுனால பிஎல்ஓ வந்து செக் பண்ணிட்டு தான் பண்ணுவான்ட்டாங்க. சரி, இந்தா ஆவணங்கள் எல்லாம் கொடுத்தாச்சு. பிஎல்ஓ வரல. பிஎல்ஓ யார்? மாநிலத்தில் இருக்க அதிகாரிகள், இந்த லட்சணத்தில் இருக்குது.
ம்.
இதில் இவர்கள் போய் சார் பற்றி பேசுகிறாங்க. சாருன்றது என்ன? தீவிர வாக்கு வந்து கண்காணிப்பு, இது வாக்கை வந்து சீர்திருத்தம், அந்த இது என்னென்ன பண்ணுறதுன்றது.
யார் இறந்தாங்க, யார் புதுசா வந்து அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்.
இப்போ நான் சொன்னேன்ல, இது எல்லாம் பண்ண போகிறாங்க.
ம்.
அது பண்ணும் பொழுது தேவையற்ற வாக்குகள், பொய் வாக்குகள், இல்லை நீக்கப்பட்டவர்கள் சேரலாம்.
ம்.
என்னெல்லாம் நீக்கிட்டாங்க அப்படின்னு. அதுக்கு ஜனங்க என்ன பண்ணணும்னா, சினிமா பார்க்குறது, சீரியல் பார்க்குறது, பிக் Pass பார்க்குறது, Vijay பற்றி செய்தி பார்க்குறதெல்லாம் விட்டுட்டு ஓட்டர் லிஸ்ட்டை பார்க்கணும், நம்ம பேர் இருக்குதா இல்லையான்னு.
Bigg Boss.
சத்தம் இல்லாமல் நீக்கியிருப்பாங்க.
ம்.
அது யார்? மாநிலத்தில் தான். ஆனால் இவர்கள் அங்கே கை காட்டுவாங்க, இங்கே நீக்கியிருப்பாங்க. சத்தம் இல்லாமல் சேர்த்துருப்பாங்க. நம்ம வீட்டு அட்ரஸ்லேயே 50 பேர் இருப்பான், இருக்கிறாங்க.
எப்பா!
அந்த மாதிரிலாம் இருந்துருக்குது. அப்போது இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் பிஎல்ஓ செக் பண்ணணும். ரெண்டாவது, நம்ம பேர் நீங்கள் இல்லையா ஓட்டர் லிஸ்ட்டில், ஏன் இல்லை? உடனே மறுபடியும் ஃபார்ம் 6, 7, 8ன்னு இருக்குது, அந்த எந்த ஃபார்மும் அதை இது பண்ணி ஃபில் பண்ணி கொடுக்கணும்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும். இதை விட்ருவான், அன்றைக்கி தான் தேடுவான். ஓட்டர் ஐடி வச்சுருந்தேனே எங்கே, ஏய் அறிவு இருக்குதா, ஒரு இது வைக்க மாட்டியா, எங்கே பீரோவில் தான் இருக்குது பாருங்கள், எங்கே இருக்குது இது? அப்புறமா ஓட்டர் ஐடி எடுத்துக்கின்னு இவர் வழக்கமாக ஓட்டு போட்ட இடத்துல போய் நீட்டுவார்.
ம்.
அதுவும் வழியில கிழிலாம் செக் பண்ண மாட்டார், நேராக அங்கே போய் ஓட்டே இல்லையே உனக்கு, ஓட்டர் ஐடிக்குதே, ஓட்டர் ஐடிக்குது, ஓட்டுக்குதா பார்த்தியா, பார்க்கல. வரை வாக்காளர் பட்டியலெலாம் போட்டாங்கல்ல, என்ன பண்ணியிருந்த அப்படின்னா என்ன வரை வாக்காளர் பட்டியல்னா? அப்படிதான்.
ம்.
ஏன்னா இவர் அன்றைக்கி ஏதாவது படம் பார்த்துட்டு இருந்திருப்பார், இல்லையா அடுத்து தனுஷ் படம் என்ன வரப்போகுது, இது வந்து அது ஃபஸ்ட் லுக்கு. இப்போ என்னென்னா அதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறான், நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
ஓகே. எல்லாமே வந்து சார்.
டீசரு, ஃபஸ்ட் லுக்கு, அப்புறம் என்னது ஆடியோ, இன்னொன்று வேறு ஏதோ வெளியிடுறான், என்னென்னவோ பண்ணுறானுங்க.
ம்.
இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறான்.
Success meet.
சினிமாவுக்கு போனால் அதில் வந்து நீங்கள் லோகி அவருடைய இது இப்படி இருக்கும், அது இந்த படத்தில் இல்லை, இவ்வளோ டீகோடு பண்ணுறான். டேய் உன் வாக்காளர் பட்டியல உனக்கு அட்டை இல்லையே, செக் பண்ணியாடா? லோகி என்ன பண்ணா என்ன உனக்கு என்ன? வாக்காளர் அட்டையில் உன் பேர் இருக்குதா? வரை வாக்காளர் பட்டி வெளியிட்டாங்களே, ஒன்றுமே இல்லைங்க. 1950ல் உங்கள் வாக்காளர் நம்பரை போட்டு அடிச்சிங்கன்னா இந்த வாகம் இந்த வாக்குச்சாவடி இதில் இருக்குன்னு மெசேஜ் வந்துடும்.
ம்.
இதெல்லாம் செக் பண்ண மாட்டான். லோகி வந்து இது பண்ணிட்டார், போச்சு இல்லை ஓட்டு, ஐயோ எங்கப்பா வெளியே வெளியே வா வா பாப்பா நியூஸ் தமிழ், நீ வா தந்தி டிவி, அவன் பாவம் அதுக்குன்னே காற்று கிடப்பான். அவனுக்கு இன்னும் கண்டென்ட் வேணும்ல, என்ன நடக்குது குமார், ஒழுங்காக போய்கிட்டு இருக்குது, ஏதாவது நாசமாக போச்சுன்னா பாரு, இதோ பார்க்குறத ஒருத்தர் வெளியே ஓடிடுறாரு.
கரெக்ட்.
சார் சொல்லுங்கள் சார், என் வாக்கை பறிச்சிட்டாங்க, என் வாக்கை பறிச்சிட்டாங்க.
இவனுக்கும் தெரியாது என்னன்னு. இவனும் உன் வாக்கை பறிச்சாங்களா, வரை வாக்காளர் பட்டியெல்லாம் வெளியிட்டாங்களே, அப்போல்லாம் செக் பண்ணியிருக்கியா, எப்போவாவது செக் பண்ணியா?
ம். ம்.
இல்லைங்க. உன்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்குது. அது இருந்ததுங்க, இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சேன், பொண்டாட்டியை திட்டி உள்ளேருந்து எடுத்தாங்க. இதை வந்து என்னைக்காவது செக் பண்ணியிருக்கியா? இல்லை. அப்புறம் என்னத்துக்கு இங்கே வந்து நீ வந்து பார்க்க வர்ற சொல்லுன்னு கேட்கணும்.
ம்.
ஆனால் இவனும் நான் சொல்லுவான், இங்கே பாருங்கள் ரமேஷ் இப்போ தான் இவர் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார், இவர் வந்து சொல்லுகிறார் 6 மாதமாக 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்துச்சா இப்போ இல்லையா சொல்கிறாரு. 6 மாதமாக என்ன செஞ்சிருந்தாருன்னு கேளு குமாரி அப்படின்னா இவர் கேட்க மாட்டார்.
ம். ம்.
பாருங்க பாருங்க அநியாயம் நடக்குது அப்படின்னு. அப்போ தான் இவங்க வருவாங்க, நான் சொன்னேன்ல சார் இதுதான் சார் பண்ணிட்டான் பாத்தியா, பாஜக நீக்கிட்டான் பாத்தியா அப்படின்னு.
ம். இதனால திமுகவுக்கு என்ன சார் பிரச்சனை? எதனால எதிர்க்காங்க அத?
ரொம்ப சிம்பிளுங்க, இது வழக்கமான நடைமுறை.
ம்.
மும்மொழி வந்தால் திமுக என்ன பிரச்சனை?
தமிழ் அழிஞ்சிரும்ன்ற ஒரு பிரச்சனை.
எப்படியா இப்போ மட்டும் தமிழ் வாழ்தா? ஏங்க என்னை திட்டுற பாதி ஐடிவிங்காரன் தங்கிலீஷில் தான் திட்டுங்கிறான். டே டிஏஐ நாயே NAYA. நான் இது உக்காந்து வேறு நுணுகி நுணுகி படிச்சுடுவது இந்த இடத்துல இப்படி வருதுன்னு. அப்படி தானே இருக்கேன்.
சேகர் பாபு அவர்கள் வந்து ஹிந்திலேயே வந்து வாழ்த்துக்கள் சொல்றாரு சார். தீபாவளி வாழ்த்துக்கள்.
யார்?
சேகர் பாபு.
அதெல்லாம் விட்டுருங்க. இவங்களுக்கு தேவைன்னா என்ன பண்ணுவாங்க? நான் என்ன சொல்கிறேன், மும்மொழியில் வந்து மூன்றாவது மொழி ஏதோ ஒரு மொழி கற்றுக்கலாம்.
ம். ம்.
2 மொழியில் ஒன்று தாய்மொழி தமிழ், இன்னொன்று இங்கிலீஷு. எங்கடா போச்சு உன் தாய்மொழி தமிழ்? அதெல்லாம் பாதுகாக்கணும். நீ தமிழை வாழ வைக்கிறியா?
ம்.
அரசாணை எதில் வருது சொல்லுங்கள்?
எல்லாம் இங்கிலீஷ்ல தான்.
அப்புறம் என்ன தமிழை வாழ வைக்கிற? பக்கத்தில் கர்நாடகா போங்க, அரசாணை கன்னடத்தில் இருக்கும். கேரளாவுக்கு போங்க, இதில் இருக்கும். இதையே மாற்ற முடியல, இவர் தமிழை வாழ வைக்கிறாராம். தங்கிலீஷாக மாறி போச்சு. ப்ரைவேட் ஸ்கூலுக்கு நீங்கள் கொடுத்து கொடுத்து இது பண்ணி அரசு பள்ளி சொல்லிக்கிட்டே இருக்கேன், கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு.
அனுபவம்.
எங்கே ஃபாலோ பண்ணீங்க? தமிழே இல்லாமல் போச்சு அரசு பள்ளிகளில். இன்றைக்கி பாதி பேர் பட்டதாரிகள்னு ஒரு சீட் கொடுத்து 4 வார்த்தை எழுதுனா எழுத தெரியாது.
ம்.
சார் தங்கிலீஷில் வேணால் எழுதிட்டுமா சார் அப்படின்னு. அன்புள்ள ANBULLA அன்புள்ள கரெக்டாக?
ம். NBULLA.
கரெக்டு. மாமாவுக்கு MAMA VUKKU.
ம்.
இதுதானே. ஒரு அம்மா தற்கொலை பண்ணிக்கிச்சு, அந்த லெட்டர் ஃபுல்லாக தங்கிலீஷு.
ஆ.
இதுக்கு நீ உயிரே வாழ வேணாம்னு நினச்சிக்கினேன் நான். தமிழையே கொலை பண்ணிட்டேன், தங்கிலீஷில் எழுதிக்கிறேன், அப்புறம் என்ன? ஆமாம், நான் பார்த்தேன், அது ஃபுல்லாகவே தங்கிலீஷில் எழுதி வச்சுக்குது, தமிழை தங்கிலீஷில் எழுதி வச்சுக்குது.
ஆ.
இன்றைக்கி அந்த மாதிரி அப்புறம் என்ன? சேம் இதே தான் இவர்கள் SIR ஏன் எதிர்க்கிற? இப்போ எப்படி கொண்டு போயிட்டாங்க தெரியுமா? நீங்களாம் எப்பா ஒரு சட்டம் வருதுடா, அதில் வந்து உன்னை செக் பண்ணி உன் ஓட்டை நீக்கிடுவாங்க. நீக்கினோடனே ஒரு நாள் காலையில் வண்டி வரும், நாய் வண்டி மாதிரி, உன்னை பிடிச்சி கொண்டு போய் முகாமில் போட்டுருவாங்க. ஆமாங்க, நேற்று பேசுகிற கே பாலகிருஷ்ணன் எல்லாம் SIR மூலம் வளர்த்து அப்புறம் வாக்குரிமை இல்லாமல் செய்து பின்னர் அவர்களை முகாமில் அடைக்கும் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ.
நாங்கள் வன்மையாளி என்னடா இந்த லெவலில் கொண்டு போகிறீங்க?
அடங்கொக்கமாக்கா.
நான் எல்லாம் பயந்துட்டு இருப்பான். ஐயோ ஏன்டா BJP எல்லாத்தையும் கொண்டு முகாமில் அடைக்க போகிறாங்களாமே, அசாமில் பண்ணாங்களாமே, இதில் பண்ணாங்களாமே அப்படின்னு.
ம்.
சிஏஏ வந்துடுச்சா?
ஏன்னா அது இந்த எஸ்ஐஆருக்கு அங்கே இதே மாதிரி தான் இவங்க சொன்னாங்க, ஆதாரை நம்ப மாட்டோம். யார் 66 லட்சத்தை நீக்கிட்டு, ஏன்டா நீக்கினேன்னா எல்லாம் ஆதார் கொடுத்தான், ஆதார் தான்டா கொடுப்பான், ஆதார் மை லைஃப்னு போட்டு நீங்கள் தான்டா பிரச்சாரம் பண்ணுறீங்க, நாங்கள் நம்ப மாட்டோம், குடியுரிமை இது வேணும்.
ம். ம்.
ராசா குடியுரிமையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், உனக்கு அந்த அட்ரஸில் அவன் இருக்கிறானான்றதுக்கு ஆதார் தானே உதாரணம், அந்த ஈர வெங்காயத்தை மட்டும் பார்த்துக்கோ, என்ன போ அப்படின்னு உச்சநீதிமன்றமே துரத்தி விட்டுச்சு.
ம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கிறீங்கன்றதுக்கு ஆதாரம் தேர்தல் ஆணையத்தில் ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு இதுதான். இங்கே எங்கே உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னா உங்களை துரத்தி விட்ருவோம். ஓட்டே இல்லைன்னா கூட மறுபடியும் ஓட்டு அப்ளை பண்ணிக்கலாம். யோ எனக்கு ஓட்டே இல்லையா, அதுக்கு ஃபார்ம் கொடு, ஓட்டு இல்லை அதுக்கு புது ஓட்டு ஃபார்மு, அந்த ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி எந்த அட்ரஸ்ஸு அதுக்கான ஆதாரம், டேட் ஆஃப் பர்த்துக்கு அதுக்கான ஆதாரம். டேட் ஆஃப் பர்த்லாம் மேட்டரே கிடையாது, எல்லார்ட்டையும் பேன் கார்டு இருக்குது. பேன் கார்டு இல்லாத யாராக இருக்கான்?
ம்.
பேன் கார்டு இல்லா உலகம் எது எங்கேயா இருக்கா? எங்கேயா போய் வேலைக்கு சேர்ந்து 25,000 ரூபா சம்பளம் வாங்கினால உங்கள்கிட்ட பேன் கார்டு கேட்டுறாங்க.
பான் கார்டு கேட்பாங்க. ம்.
பேன் கார்டு கொடுங்க, இல்லையா? பேன் கார்டு எடுக்கலையா?
ம்.
பேன் கார்டு இல்லாமல் நீ உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு. இல்லைங்க எனக்கு தெரியாது. போயா போய் 50 ரூபா கொடுத்து ஃபில் பண்ணு, வீட்டுக்கு வருது பாரு அழகாக அவன் ஃபோட்டோவோட வருதா? பேன் கார்டு இல்லாத நீ கூட கிடையாது. அதுலேயே டேட் ஆஃப் பர்த் இருக்குதா இல்லையா?
ம். ம்.
எல்லாரும் படிச்சிருக்கான், எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் இருக்குது. அப்புறம் என்ன என்ன பிரச்சனை? டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, அதில் டேட் ஆஃப் பர்த் இருக்குது. வேறு என்ன? இவனுக்கு உருட்டுற உருட்டு இருக்குது. நாளைக்கே எல்லாரையும் பிடிச்சி அடுத்த தேர்தல் வருதுல்ல, இந்த தேர்தலுக்குள்ளே ஒரு 10 லட்சம் பேர் முகாமில் இருப்பாங்க.
ம்.
ஐயா அப்படின்னு டெய்லி இரு கஞ்சி ஊற்றுவாங்க, 12 மணி தான் ஊற்றுவாங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க வீட்டில் இருந்து மனு போட்டு பார்ப்பாங்க, டே அவனே ஏன்டா அன்றைக்கே நீ வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துருக்கலாம்ல, உன் பேரே இல்லைன்னு பாரு நீ இங்கே இருக்கிற அப்படின்னு மனு போட்டு பார்ப்பாங்க.
ம்.
எந்த ரேஞ்சுக்கு இவங்க பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப மோசங்க. இவருடைய பொய் பிரச்சாரத்துக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு. தீவிர தேர்தல் அந்த வாக்காளர் சரிபார்ப்பு பணி தான் அதுக்கு பேர். வாக்காளர் பட்டியலில் நீங்கள் உங்களுக்கு வரை வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க, நீங்கள் அதை செக் பண்ணிக்கலாம்.
ம்.
அதை செக் பண்ணதெல்லாம் ரொம்ப பெருசே கிடையாது. வாக்காளர் பட்டியல் வரத்துக்கு நீங்கள் இப்போ கூட 191 1950க்கு போட்டு இந்த இதை நம்பரை உங்களுடைய வாக்காளர் பட்டி அட்டை நம்பரை போட்டாலே உங்களுக்கு வாக்கு இருக்குதா இல்லையான்னு தெரியும். இல்லாட்டி காமிக்காது இல்லைன்னும்.
ம்.
இல்லாட்டி ஓட்டர் ஐடி அந்த இது இருக்குல்ல, தேர்தல் இது அந்த ஆப்பு, அதை டவுன்லோடு பண்ணி அதுலேயே நம்மளுடைய செக் பண்ணிக்கலாம்.
ஆப்பில் போனா
அதுலேயே நீங்கள் உங்களுக்கான இதெல்லாம் பண்ணலாம்.
என் பேரு, ஊரு சும்மா போட்டாவே எல்லாமே வந்துரும் சார்.
எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஆ.
ஆனால் இவர்கள் இந்த அளவுக்கு பயமுறுத்துகிறாங்க. இந்த வாட்ஸ்அப் தலைவர்கள் இருக்காங்கல்ல, முரட்டு முத்தரசன் இருந்தார், இப்போ முட்டரசு வீரபாண்டியனாக மாறிட்டார் அவர்.
ம்.
அப்புறம் இவர் சண்முகம் சொல்லியிருப்பார், கொன்றுவேன் நான் வந்தால் உண்மை பேசிடுவேன். அப்போ நீ வேணாம், பழைய ஆளுகிறார்ல அவர் அனுப்பு, கே பாலகிருஷ்ணன், அவர் திமுக எப்போ சேர்ந்தார்ல, அதனால் அவர்.
ம்.
அப்புறம் நம்ம தலைவர்கள் இந்த ரவிக்குமார், பேராசிரியர் ரவிக்குமார் PhD, அவங்கெல்லாம் வந்து இது கூப்பிட்டு உக்கார வச்சு வாதம் பண்ணுங்களேன்.
ம். ம்.
எஸ்ஐஆர்னா என்ன, என்ன பிரச்சனைன்னு, என்னையா பிரச்சனை சொல்லு, எஸ்ஐஆரில் என்ன பிரச்சனை சொல்லு. இவனுக்கும் தெரியாது, நிறையால இருக்கும். அவனுக்கு தெரிஞ்சல என்ன சண்டை மூட்டி விடுவான், என்ன அப்படி சொல்கிறாரு அப்படின்வான்.
அடித்து கொள்ளாதீர்கள், அடிச்சிங்க அடிச்சிங்க அடி. இன்னும் கொஞ்ச நாள் என்ன பண்ணுவான் தெரியுமா? என்ன சார் நீங்கள் என்ன பிறந்த வந்தீங்க, சரியாகவே சட்டை போடல சார், இந்த தடவை சட்டையை பிடிச்சிருங்க சார், டிஆர்பி எங்களுக்கு கொஞ்சம் எகுறோம், சட்டையை பிடித்த சாணக்கியன், முட்டு கொடுத்த முத்தரசன், ஏதோ ஒன்று போட்டு அவ்வளோதான், நல்லா இருக்கும்ல.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அடிச்சு நம்ம தமிழர் பண்பாடுன்றதுனால அடிச்சிக்காமல் சண்டை போடுறோம். வடநாட்டெலாம் இப்போ முடிச்சிட்டான், சேர்லாம் எடுத்து அடிச்சிட்டான். அதனால் இங்கே பார்க்குறான், அடுத்த தடவை சார் எடுத்துன்னு பக்குன்னு மூஞ்சில குத்துரு சார், வரது அப்புறம் பார்த்துக்கலாம், அவ்வளோதான் அப்படின்னு.
ம்.
அதனால் இனிமேல் போகணுன்னா எல்லாம் கவசம். இல்லை சார் நான் ஆன்லைன்லேயே வந்துக்கிறேன், எவ்வளோ சண்டை போட்டாலும் கிட்ட வர முடியாது, அங்கே போய் உட்காந்து அடிக்க வரான் சார் அந்த ஆள் அப்படின்னு அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்குது இப்போலாம்.
ம். ஓகே சார். அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி சார், இப்போ வந்து மழை பிரச்சனை நிறைய பிரச்சனைகள் இருக்குது சார். அதே மாதிரி நெல் கொள்முதல் அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இருந்தாலுமே இப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து கொஞ்ச நாள் கழித்து போட்டிருந்தா கூட பரவாயில்ல, இந்த டைமில் போய் பைசன் திரைப்படம் பார்த்தேன், ஆஹா சூப்பராக ஒன்று இருக்குது, அதே இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு இதுவுமே மேல்
நான் நினைக்கிறேன் திமுகக்குள்ளேயே ஸ்லீப்பர் செல் எவனோ இருக்கிறான், அதிமுகவோ யாரோ.
ஆ எவ்வளோ
அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த தூய்மை பணியாளர் பிரச்சனை நடக்கும்போதே தலைவரை கூலிப்படம் போகலாம் அப்படின்றான்.
ம் குறிப்பாக
போயிட்டு இருந்தது கூட வெளியே தெரிஞ்சிருக்காது. இந்த லோகிக்கிறாப்புல லோகி எடுத்து போட்டாப்புல, அவருக்கு ப்ரொமோஷனுக்கு போட்டாப்புல, இங்கே டமால் டிமில் ஆயிடுச்சு.
ம்
அதே மாதிரி இந்த இது பைசன், அது எந்த லோகி யார் என்ன பண்ணாங்களோ தெரில.
ம்
தலைவருக்கு அதில் இஷ்டம்னா இருக்கட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தனியாக வச்சுக்கோங்க.
ஆ அதை ட்விட்டரில் போட்டு அவங்க
நீங்கள் இதையும் போய் பாருங்கள். இப்போ டெப்புட்டி போனார், என்னப்பா என்ன பார்த்தேன், போனேன் கொள்முதல் போனேன், சரி பார்த்தேன், பார்த்தீங்க ரைட்டு. அப்புறம் ஒரு பேப்பர் கொடுத்தாங்க ரைட்டு, அதை அப்படியே எல்லாத்தையும் வாசிச்சுட்டு வந்துட்டேன்.
படித்தேன்.
அப்புறம் அதுதான் என்ன மாதிரி ஏகிறிய நீயாவது எதாவது போய் பார்த்திய வயல்லாம் போய் ஆய்வு பண்ணிட்டு எல்லாம் நம்ம மாவட்டம் இல்லை, டெல்டாக்காரன் புள்ள தானே நீ, எல்லா இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருந்தேன்னா நம்ம ஏதாவது கொஞ்சம் உருட்டலாம்ல, நம்ம பிள்ளைங்க அதுக்கு தான் இருக்குது, உருட்டிக்கும்.
ம் திருவாரூர் மாவட்டம். ம்
அப்படி கை நீட்டும் போது அதை அப்படியே போட்டு அந்த கை முனையில் சூரியனை காமிச்சு ஏஐயில் பண்ணி சூரியனை சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம பிள்ளைங்க பண்ணோம். எதுக்குமே வாய்ப்பு கொடுக்காம வந்தால் என்ன நியாயம்?
ம்
அப்படி இப்போ என்ன ஆயிடுச்சு, போனார் வந்தார், அவ்வளோதான்
அது கூட பரவாயில்ல சார். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதெல்லாம் பொய், அந்த அந்த பெண்மணிக்கு அது அப்படி நடக்கவே கிடையாது, அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்க.
போய். இன்னைக்கு கூட சிஎம் பேசியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி சொல்லும் எதையும் மக்கள் நம்ப மாட்டார்கள்.
ம்
மக்கள் யார் பின்னாடிக்கிறாங்க, தகுராம்பர் தான் தலைவரை நம்பவே மாட்டோம், தலைவரை நாங்கள் நம்பவே இல்லை, அவ்வளோதான் கொடுங்க, அவ்வளோதான்.
ம்
அந்த பெண்மணிக்கு டீகோட் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. அவங்க யார், அவங்களுடைய டிஎன்ஏலாம் எடுத்துப்பார், அதில் ADMK ன்னு எழுதிக்கிட்டு அது பார்க்கும்போது ADMK ன்னு இருக்குது. சரி, 2 லட்சம் ஏக்கரு, அந்த அம்மா 5 ஏக்கர் தானே, 2 லட்சம் ஏக்கர் மூழ்கி இருக்குன்னு இது இருக்குல்ல, அவங்களெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க?
ம் என்னாச்சு? ஆ
அந்த பொன்மணிக்கு நிலமே இல்லையா? ஆமாம் இல்லை, குத்தகைக்கு எடுத்துக்கிறேன்பா அப்படின்றாங்க. அப்போ அதை பற்றியே தெரியல அவங்களுக்கு.
அதனால் இவர்களுக்கு என்ன, இவர்கள் அதிகாரிகள் இவர்கள் சொல்கிறத நம்பிக்கிட்டு ஆல் is well super, கரெக்டாக மழை காலத்து அன்னைக்கு ரெயின் கோட் எல்லாம் போட்டுன்னு போயிட்டு அங்கே ஒரு பேப்பர் விரிச்சிடுவாங்க. பார்த்துறீங்க, இங்கே பள்ளத்தில் உளுந்திருந்து வாரிக்கின்னு தண்ணி அது இதுன்னு இருக்கும்.
ம்.
இவங்க நேராக அங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க. தலைவர் அங்கே வாங்க, காவாவில் தண்ணி போகுது காமிக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு, தலைவர் தான் காவா, இதான் தண்ணி, இதை போயின்னு பாருங்கள், அப்படியே கை நீட்டுங்க, அப்படியே கொஞ்சம் நிறுத்துங்க, ஃபோட்டோ எடுத்துட்டியா, இது ரைட். அப்புறம் மேப் விரிச்சிட்டு இந்த பாருங்க தலைவரை, நம்ம நிற்கிற இடம் இந்த இடம், இங்கே தான் காவா, தண்ணி போதா, அவ்வளோதான். எடுத்துட்டியா ஃபோட்டோ எடுத்துட்டேன், அவ்வளோதான், போ கிளம்பு.
ஆனால் இன்னும் ஓகே சார், 2026 மாற்றம் வருதான்னு பார்ப்போம் சார்.
கூட மேயர் எட்டி பார்த்துன்னே இருப்பாங்க.
உங்கள் பொன்னான நேரத்தில் இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.